அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தென்மேற்கு பருவமழை அந்தமான் நிக்கோபார் தீவு பகுதிகளில் தொடங்கியிருக்கிறது. அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் சடையாண்டி இணைந்திருக்கிறார். சடையாண்டி, இந்த மழையால் தமிழகத்திற்கு என்ன மழை நிலவரமாக இருக்க போகிறது?
நிச்சயமா லாவண்யா, தமிழ்நாட்டை பொறுத்தளவிற்கு தென்மேற்கு பருவமழை என்பது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய நான்கு மாதங்களில் பெய்யக்கூடிய ஒரு பருவமழை. வடகிழக்கு பருவமழை எப்படியோ அதே போல் கோடை காலத்தில் தென்மேற்கு பருவமழையானது தமிழ்நாட்டிற்கு அதிகப்படியான மழைப்பொழிவை தரக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வு. அந்த வகையில் தற்பொழுது முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழையானது தொடங்கி இருக்கிறது. மாலத்தீவு மற்றும் தெற்கு அந்தமான் கடலோர பகுதியில் இப்பதான் அந்த தென்மேற்கு பருவமழையினுடைய இது ஆரம்ப கட்டம். இது வழக்கமாக மே இருபத்தி மேயுடைய கடைசி வாரம் அல்லது ஜூன் முதல் வாரத்தில் வந்து தொடங்குவது வழக்கம். அந்த வகையில் தற்பொழுது இருபத்தி இரண்டாம் தேதியே மூன்று நாளைக்கு முன்பாகவே வந்து தென்மேற்கு பருவமழையானது தொடங்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட இதனைத் தொடர்ந்து கேரளா பகுதியில் இதே மாதிரி தென்மேற்கு பருவமழையானது தொடங்குவதற்கு இந்த மாதம் முதலாம் தேதி வந்து தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய மாதம் முதலாம் தேதி தொடங்குவதற்கு வாய்ப்பு இருப்பதாக ஏற்கனவே இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் மூன்று நாளைக்கு முன்கூட்டியே தெற்கு அந்தமான் கடலோர பகுதியில் இந்த தென்மேற்கு பருவமழையானது தொடங்கி இருக்கிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி சடையாண்டி.